Miracles Cinema நேயர்களுக்கு வணக்கம். இது மாதிரியான செயல் திரைத்துறைக்கே நல்லதல்ல. நயன்தாராவிற்கு வெற்றிமாறன் ஆதரவு. அறிமுக இயக்குனர் நிலேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் நயன்தாரா, ஜெய், சத்யராஜ், ரெடின் கிங்ஸ்லி ஆகியோர் நடித்த அன்னபூரணி திரைப்படம் டிசம்பர் 1ஆம் தேதி திரையரங்கங்களில் வெளியாகி கலவையான விமர்சனத்தை பெற்றது. இதையடுத்து இப்படம் டிசம்பர் 29ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்தில் வெளியானது. இதன் பின்னர் இந்த படத்திற்கு பல எதிர்ப்புகள் வந்தது. அது மட்டுமில்லாமல் மும்பையைச் சேர்ந்த சிவசேனா கட்சி முன்னாள் தலைவர் ரமேஷ் சோலங்கி என்பவர் அன்னபூரணி திரைப்படம் இந்து மத உணர்வை புண்படுத்துவதாகவும் லவ் ஜிகாத்தை ஆதரிப்பதாகவும் சித்தரிக்கப்பட்டுள்ளதாக மும்பை காவல் நிலையத்தில் இப்படத்திற்கு எதிராக புகார் அளித்தார். இதனையடுத்து இப்படம் OTT தளத்திலிருந்து நீக்கப்பட்டது. அது மட்டுமில்லாமல் இப்படத்தில் இடம்பெற்றுள்ள சர்ச்சைக்குரிய காட்சிகளை நீக்கிவிட்டு மீண்டும் படம் OTT தளத்தில் வெளியாகும் என படக்குழு அறிவித்தது. தொடர்ந்து இப்படத்தை OTT-இலிருந்து நீக்குவது சரியல்ல என சிலர் கருத்து தெரிவித்தனர். இந்த நிலையில் இயக்குனர் வெற்றிமாறன் இது குறித்து கருத்து தெரிவித்துள்ளார். அவர், இந்தியாவில் தணிக்கை செய்யப்படாத படைப்பு சுதந்திரம் என எதுவும் இல்லை. இது OTT-களுக்கும் பொருந்தும். தணிக்கை குழு அனுமதி வழங்கிய ஒரு படத்தை அழுத்தம் கொடுத்து OTT-இலிருந்து நீக்க வைப்பது திரைத்துறைக்கே நல்லதல்ல. ஒரு படத்தை அனுமதிப்பதற்கும் தடை செய்வதற்கும் தணிக்கை குழுவிற்கு மட்டுமே அதிகாரம் உள்ளது. இத்தகைய நிகழ்வுகளே தணிக்கை குழுவின் அதிகாரத்தை கேள்விக்குட்படுத்தும் என்று கூறினார். மீண்டும் அடுத்த செய்திகளை சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.